Good morning to all. So மீண்டும் நம்மளுடைய Current Affairs வகுப்புக்கு போயிடலாம். சரியா? ஸோ இன்றைக்கான திருக்குறள் என்ன அப்படின்னா, வினை திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற எல்லாம் பிற. அதாவது தொழிலின் திட்பம் என்று சொல்லப்படுவது ஒருவனுடைய மனதின் திட்பமே. மனதில் எவ்வளோ உறுதி இருக்குதோ அதுதான் மனதின் திட்பம். ஸோ மற்றவையெல்லாம் வேறானவை. ஸோ மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படிங்கிற மாதிரி மனம்தான் எல்லாத்தையும் முடிவு செய்கிறது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுகிறார். சரியா? ரைட். ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க, நானும் ஷேர் பண்ணிடுறேன். போயிடலாமா? போயிடலாம். ஸோ இன்று வந்து சர்வதேச ஜாஸ் தினம். ஜாஸ் அப்படின்னா வந்து ஒரு மியூசிக் அது. சரியா? ஸோ இது அமெரிக்காவில் தோன்றிய ஒரு மியூசிக். இது உலகெங்கிலும் வந்து பரவி வரக்கூடிய ஒரு மியூசிக். ஸோ இதை வந்து ஐக்கிய நாடுகள் சபை என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தினத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஐக்கிய நாடுகள் சபையின் துணை அமைப்பான யுனெஸ்கோ தான் இதை வந்து ஒரு சர்வதேச தினமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஜாஸ் இசையை வந்து முன்னிலைப்படுத்துவதற்கும் அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் உலகம் முழுவதற்கும் அதை வந்து கொண்டு செல்வதற்கும் அதன் மூலம் உலகை ஒன்றிணைப்பதற்கும் ஸோ இந்த தினம் வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டுக்கான ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு சிட்டியை வந்து என்ன பண்ணுவாங்க, அதனுடைய புரவலராக வந்து தேர்ந்தெடுத்து அங்கே நடத்துவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் 2025ஆம் ஆண்டுக்கான நகரமாக அபுதாபி நகரம் வந்து தேர்வு செய்யப்பட்டு ஸோ அங்குதான் இந்த இசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. சரியா? ஸோ இன்று வந்து நேற்று வந்து உலக நடன தினம், இன்று வந்து உலக மியூசிக்னு சொல்கிறத விட இது வந்து ஜாஸ் ஒரு மியூசிக் தான். சரியா? ஸோ அதற்கான தினம். சரியா? ரைட். ஸோ நாளை வந்து என்ன, உலக தொழிலாளர் தினம். ஓகேவா? ரைட். ஸோ அடுத்து வந்து ஏப்ரல் 30ஆம் என்று இதே நாள் வந்து மற்றும் ஒரு முக்கியமான தினம் என்னென்னா, 2018ஆம் ஆண்டு இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு திட்டம் தான் வந்து மருத்துவ காப்பீட்டு திட்டம். ஸோ ஆயுஷ்மான் பாரத் திவாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தினமும் இந்த நாள் தான் அனுசரிக்கப்படுகிறது, ஏப்ரல் 30ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. சரியா? ஸோ இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது 2018. இது மேக்சிமம் வந்து மருத்துவ காப்பீட்டு தொகையை வழங்குவதன் மூலம் வந்து நிதி பாதுகாப்பை வழங்குவது தான் இதனுடைய முக்கியமான நோக்கம். ஸோ ஏழை எளிய மக்களுக்கு வந்து மருத்துவ காப்பீடு என்பது அவர்களுடைய நிதி பாதுகாப்புக்கு ஒரு அச்சாரம் தானே. ஸோ அதனால் வந்து இந்த திட்டம் தொடங்கப்பட்டதன் விளைவாக இந்த ஏப்ரல் 30ஆம் தேதி வந்து ஆயுஷ்மான் பாரத் திவாஸ் அனுசரிக்கப்படுகிறது. சரியா? ரைட்.
Yes yes, welcome welcome. So அப்படியே வந்து ஒரு லைக் பட்டனை டச் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். ஸோ இன்றைக்கும் நிறைய பேர் இன்னும் வரலையே. ரைட். அடுத்து வந்து தேசிய கங்கை தூய்மைப்படுத்தும் திட்டம். ஸோ இது 2011ஆம் ஆண்டு இந்திய அரசால் கொண்டு வரப்பட்டது. கங்கை நதியை தூய்மைப்படுத்துதல் மற்றும் பாதுகாத்தல் தான் இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம். இந்த திட்டத்துக்கு வந்து மத்திய நேரடி வரிகள் வாரியம் வந்து வரி விலக்கு அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் பயன்படுத்தப்படும் அந்த அமௌண்ட்டுக்கு வந்து தொகைக்கு வந்து வரி கிடையாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. சரியா? ஸோ கங்கை நதியை பற்றி நமக்கு தெரியும். கங்கை நதி இந்தியாவின் நீளமான நதி. 2008ஆம் ஆண்டு தேசிய நதியாக அறிவிக்கப்பட்டது. ஸோ கங்கை நதி தான் வந்து இந்தியாவின் வாழ்வாதாரம், முதுகெலும்பு. ஸோ இந்தியாவுக்கான உணவு களஞ்சியம் எல்லாமே தான் கங்கை நதியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதி தான். ஸோ இங்கே தான் மக்கள் தொகையும் அதிகமாக உள்ளனர். ஸோ கங்கை நதியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், பஞ்சாப், ஹரியானா, பஞ்சாப் வராது. So Haryana, then Bihar, West Bengal, இது எல்லாமே வந்து கங்கை நதியை சார்ந்திருக்கக்கூடிய மாநிலங்கள் தான். சரியா? ஸோ அந்த நதி என்ன பண்ணணும், சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது 2011ஆம் ஆண்டு. ஸோ அதன் அடிப்படையில் அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வரி விலக்கு அளிச்சிருக்காங்க. ஓகேவா? ரைட். கங்கை நதியை பற்றி பேசியிருந்தால் பேசிகிட்டே இருக்கலாம். ஏன்னா நிறைய துணை நதிகள், கிளை நதிகள். ஸோ அந்த நதியில் வந்து ஒரு ஒப்பந்தம் வச்சுருக்கோம் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே. இப்போ எப்படி பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் வந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தமோ அதே மாதிரி வந்து கங்கை நதிநீர் ஒப்பந்தமும் வந்து இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே இருக்குது. சரியா? ஸோ அது மாதிரி வந்து நிறைய அதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தென் அடுத்து ட்ரினிடாட் டொபாகோ அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குது. மேற்கிந்திய தீவுகள் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ அங்கே வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஸோ அவருடைய கட்சி வந்து தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து அவர் வந்து பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஸோ அதற்கு வந்து இந்திய பிரதமர் வந்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். சரியா? ஸோ அவர் பேர் வந்து கம்லா பெர்ஷாத் பிஷோர். சரியா? விசேஷர் அப்படின்னு சொல்லி. ஸோ இவங்க லேடி. ஸோ இவங்க தான் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஓகேவா? ரைட். அடுத்து வந்து கனடா நாட்டில் மறுபடியும் லிபரல் கட்சியை வந்து வெற்றி பெற்றுள்ளது. ஸோ அமோக வெற்றி பெற்றுள்ளது. ஸோ அதனுடைய தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள தற்போதைய பிரதமர் வந்து மார்க் கார்னி தான் மீண்டும் வந்து பிரதமராக தேர்வு செய்யப்பட உள்ளார். ஸோ இந்த லிபரல் கட்சி வரக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணார், டொனால்ட் ட்ரம்ப் வந்து வேண்டியிருந்தார். ஆனால் அதற்கு ஆப்போசிட்டாக வந்து லிபரல் கட்சியை வெற்றி பெற்று விட்டது. ஸோ அதனால் வந்து டொனால்ட் ட்ரம்ப்னுடைய 51வது மாநிலமாக கனடாவை சேர்ப்போம் அப்படின்னு சொன்ன அந்த கனவு வந்து இனி பலிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. சரியா? ஸோ அதே போன்று வந்து காலிஸ்தான் ஆதரவு கட்சி வந்து கனடாவில் செயல்பட்டு வந்துச்சு. அந்த கட்சி என்ன பண்ணியிருக்குன்னா வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து படுதோல்வியை சந்தித்து அந்த கட்சிக்கான அந்தஸ்தை கூட இழந்துடுச்சு.
ஸோ அப்போது வந்து காலிஸ்தானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதில்ல கனடா மக்கள் அப்படிங்கிறது வந்து அதன் மூலம் தெரிய வருகிறது. அந்த கட்சியினுடைய தலைவர் கூட தோற்று போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. சரியா? ஸோ வந்து அதனால் வந்து கனடா தேர்தல் வந்து ஒரு முக்கியமான தேர்தல் தான். ஸோ மறுபடியும் இந்த ரிசர்வ் பேங்க் கவர்னர் தான் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார் கனடாவில். சரியா? ஸோ இவர் வந்து முன்னாள் ரிசர்வ் பேங்குடைய கவர்னராக செயல்பட்டவர் கனடா நாட்டில். ஸோ அவர் தான் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சரியா? ரைட். அடுத்து வந்து YUGM அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீட்டிங். இது வந்து புத்தாக்க கண்டுபிடிப்பு மாணவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுக்கான ஒரு மாநாடு. இதை வந்து டெல்லியில் வந்து நேற்று வந்து பிரதமர் வந்து தொடங்கி வச்சு பேசியிருக்காரு. ஸோ இதை YUGM அப்படின்னா சமஸ்கிருதத்தில் வந்து சங்கமம் அப்படின்னு சொல்லுவாங்களாமா. ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து 1400 கோடி ரூபாய் கூட்டு திட்டத்தால் இயக்கப்படும் இந்தியாவின் கண்டுபிடிப்பு பயணத்துக்கு இந்த மாநாடு ஒத்துழைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து கண்டுபிடிப்பு தான், R&D தான் வந்து இந்தியாவுக்கான மிகப்பெரிய ஒரு டிராபேக். ஸோ ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் வந்து நம்ம டெவலப் ஆகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நாமளே கண்டுபிடிச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்ய வேண்டியது இல்லை. இப்போ பாருங்கள், ரஃபேல் விமானம்லாம் எங்கேருந்து இறக்குமதி செய்கிறோம்? ஃப்ரான்ஸ்லேருந்து இறக்குமதி செய்கிறோம். அதுக்கெலாம் வந்து அத்தனை கோடி ரூபாய் கொடுக்குறதுக்கு பதிலாக நம்ம நாட்டிலே உருவாக்கிட்டோம்னா நமக்கு அது மிச்சம் தானே. ஸோ அவங்களுடைய ராயல்ட்டி. ஸோ இப்போ வந்து சீனா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு தேவையானது அவங்க நாட்டிலே வந்து தயாரிச்சுக்கிறாங்க. ஒரு நேரத்தில் அவங்களும் வந்து வெளிநாடுகள்லேருந்து வாங்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வெளிநாடுகளுக்கு அதிகமான போர் தளவாட கருவிகளை வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு வந்து அமெரிக்கா. ஸோ அவங்க அதை வச்சு தான் அதிகமாக சம்பாதிக்கவே செஞ்சாங்க. சரியா? ஸோ அதனால் வந்து இந்தியாவிலே உருவாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து அதிகமான நிதி ஒதுக்குறாங்க. தென் இந்த மாதிரி மாநாடு நடத்துகிறாங்க. நிறைய ஆர்கனைசேஷனை வந்து மோட்டிவேட் பண்ணி உள்ளே இழுத்து கொண்டு வராங்க இந்தியா. ஸோ அதனால் இன் ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக இந்தியாவிலே வந்து நிறைய உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படும் பொருட்கள் உருவாக்கப்படும், புதிய கண்டுபிடிப்புகளும் உருவாக்கப்படும். சரியா? ஸோ அதற்கான ஒரு மீட்டிங் தான் இந்த YUGM அப்படிங்கிறது. ஸோ இது வந்து டெல்லியில் நடந்திருக்கு. இதை வந்து பிரதமர் தான் தொடங்கி வைத்துள்ளார். சரியா? ரைட். ஸோ இந்தியாவின் முதலாவது சான்றளிக்கப்பட்ட பசுமை நகராட்சி. ஸோ இங்கே வந்து தண்ணீரை வந்து சரியாக பயன்படுத்துகிறாங்க. திரும்ப திரும்ப பயன்படுத்தி பயன்படுத்தி எதையுமே வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஒரு நல்ல ஒரு நகராட்சியாக உருவாக்கியிருக்காங்க காசியாபாத் நகர் நகராட்சி உத்தரப்பிரதேசத்தில். ஸோ இந்தியாவின் சான்றளிக்கப்பட்ட முதலாவது பசுமை நகராட்சி இது என்பது குறிப்பிடத்தக்கது. Best municipal treated water reuse அவார்டும் வந்து இவங்க வந்து வாங்கியிருக்காங்க 2024-25. சரியா? இதை வந்து உத்தரப்பிரதேச அரசு மற்றும் அந்த நகராட்சி இணைந்து என்ன பண்ணுறாங்க, செயல்படுறாங்க. தென் அடுத்து இந்தியாவின் பசுமை ஹைட்ரஜன் சான்றிதழ் திட்டம். ஸோ வந்து பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு சான்றிதழ் அளிப்பதற்காக ஒரு திட்டத்தை வந்து இந்திய அரசு வந்து தொடங்கியிருக்காங்க. சரியா? ரைட். ஸோ பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியை சான்றளிப்பதற்கும் வெளிப்படைத்தன்மை மற்றும் தடமறிதல், சந்தை நம்பகத்தன்மையை உறுதி செய்வதல், ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்காக தான் இந்த சான்றளித்தல், சான்றளிக்கப்பட்ட நிறுவனங்கள், சான்றளிக்கப்பட்ட பசுமை ஹைட்ரஜன், ஸோ அப்படிங்கிறதுக்காக அந்த சான்றளிக்கும் திட்டத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. சரியா? ஸோ அந்த திட்டத்தை வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து தொடங்கியிருக்காங்க. சரியா? Right. Morning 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 morning. இன்று யாருக்கும் பிறந்த நாள் இல்லையா? நம்ம ட்ரம்ப் ஐயா வந்து விட்டார் ஐயா. ரைட். ஸோ அடுத்து வந்து 52வது தலைமை நீதிபதியாக, உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக PR Gavai வந்து நியமனம் செய்யப்பட்டுள்ளார் அப்படிங்கிறது வந்து ஜனாதிபதி அறிவித்துள்ளார். ஸோ இவர் வந்து மே 14ஆம் தேதி வந்து பதவியேற்கிறார். கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக செயல்படுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய பூர்வீகம் வந்து மகாராஷ்டிரா. ஓகேவா? ரைட். அடுத்து ஒருவர் 6 மாதம் கழிச்சு ஸோ அவர் அப்புறம் 53வது நீதிபதியாக பார்க்கலாம். சரியா? ஸோ எல்லோரும் ஒரு லைக் பண்ண டச் பண்ணி விடுங்க பார்க்கலாம். நிறைய பேர் நான் டச் பண்ணாமல் இருக்கீங்களே, 80க்கும் மேற்பட்ட நண்பர்கள் இருக்கீங்க. நான் ஒன்லி 40 தான் டச் பண்ணியிருக்கீங்க. டச் பண்ணுங்க பார்க்கலாம். அடுத்து வந்து தமிழகம் முழுவதும் செல்லும் வகையில் 38.25 கோடியில் வந்து நடமாடும் தடய அறிவியல் வாகனம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சட்டசபையில் அறிவிச்சிருக்காங்க. சரியா? தடய அறிவியல் சம்மந்தப்பட்ட ஏதாவது நிகழ்வுகள் இருந்தால் நடமாடும்னா அங்கங்கே போய் என்ன பண்ணுவாங்க, செக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரியா? ஸோ இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செப்டம்பர் 6ஆம் தேதி இனி ஆண்டுதோறும் காவலர் நாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி சட்டசபையில் வந்து தமிழக முதல்வர் அறிவித்துள்ளார். இந்த செப்டம்பர் 6ஆம் தேதி வந்து 1859ஆம் ஆண்டு மெட்ராஸ் காவல் சட்டம் வந்து உருவாக்கப்பட்ட அந்த தினம்தான் செப்டம்பர் 6. சரியா? ஸோ அந்த தினத்தை முன்னிட்டு இந்த செப்டம்பர் 6ஆம் தேதி காவலர் தினமாக அனுசரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுமாரி வந்து காவலர்களுக்கு என்ன பண்ணும், வார விடுப்பும் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. ஸோ இனி வந்து செப்டம்பர் 6ஆம் தேதி காவலர் தினம். ஓகேவா? ரைட். தென் உலகளாவிய பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் ஒரே மோசமான நாடு அப்படின்னு சொல்லி ஐநாவில் வந்து பாகிஸ்தானை கடுமையாக சாடியிருக்காங்க இந்தியா. ஸோ உலகளாவிய பயங்கரவாதத்தை ரொம்ப பெரிய அளவுக்கு என்ன பண்ணுது, பாகிஸ்தான் ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொல்லி கடுமையாக சாடியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் வந்து பல தசாப்தங்களாக பயங்கரவாத குழுக்களுக்கு நிதி அளித்ததை வந்து ஒத்திருக்காரு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஓ, ஹாப்பி வெட்டிங் அனிவர்சரி யாருக்கு? கிரண் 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 ரிஷப். ஸோ நம் சார்பாகவும் நம்மளுடைய ஃபாலோவர்ஸ், நம்மளுடைய சேனல் சார்பாக எல்லாரும் ஒரு திருமண நாள் வாழ்த்து கூறுங்க பார்க்கலாம் கிரண் ரிஷப்க்கு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இன்னும் பல்வேறு ஆண்டுகள் இது போன்ற திருமண வாழ்த்துக்களை வாழ்த்தி கொண்டாட வாழ்த்துகிறோம். ஓகேவா? Right. Yes yes, happy wedding anniversary. Right. <laughs> எல்லார் சார்பாக ஒரு வாழ்த்து போட்டுருங்க கிரணுக்கு. திருமண நாள் வாழ்த்துக்கள். Right right. அடுத்து கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் வந்து அரபிக்கடல் ஓரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய துறைமுகம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து பிரதமர் மோடி வந்து திறந்து வைக்க வருகிறார். ஸோ இந்த துறைமுகம் வந்து மிகப்பெரியது, மிகப்பெரிய கப்பல்லாம் வந்து வந்துட்டு போகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய துறைமுகம் இங்கு உருவாக்கப்பட்டு வருகிறது. ஸோ விழிஞ்சம் துறைமுக பகுதி பன்னாட்டு கடற்பாதையிலிருந்து 10 கடல் மைல் தொலைவில் இருக்கிறது. 10 கடல் மைல் தொலைவில் உள்ளே கொண்டு வச்சுருக்காங்க. சரியா? மேலும் இந்த துறைமுகத்தில் வந்து இயற்கையாகவே 24 மீட்டர் ஆழம் கிடைக்கிறது. இதனால் இங்கு மிகப்பெரிய சரக்கு கப்பல்களையும் எளிதாக நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏப்ரல் மாதத்தின் கடைசி நாள் இன்று, அப்படிதானே? ரைட். ஸோ இதான் இன்றைக்கான செய்திகள். இன்னும் நிறைய செய்தித்தாளில் வந்தது வந்து கொஷினாக எடுத்து வச்சுருக்கேன். கொஷின் போயிடலாமா? போகலாம். ஸோ 23 கொஷின் உள்ளது. நீண்ட காலம், நீண்ட காலம். எஸ், இந்த தினங்களை அனுசரிக்க வாழ்த்துக்கிறோம். Yes, right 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 right. போகலாமா? வாங்க போகலாம். சர்வதேச ஜாஸ் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? சர்வதேச ஜாஸ் தினம் எஸ், ஏப்ரல் 30. சரியா? தென் ஆயுஷ்மான் பாரத் திவாஸ் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆயுஷ்மான் பாரத் திவாஸ். ஸோ மருத்துவ பாதுகாப்பு என்பது, காப்பீடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் இல்லையா? ஸோ அதுவும் ஏப்ரல் 30 தான். சரியா? தென் 2025 சர்வதேச ஜாஸ் தினத்தின் உலகளாவிய புரவலராக தேர்வு செய்யப்பட்டுள்ள நகரம் இது. சர்வதேச ஜாஸ் தினத்தின் உலகளாவிய புரவலராக தேர்வு செய்யப்பட்டுள்ள நகரம் அபுதாபி. அபுதாபி. சரியா? அன்பரசி ஆன்சர் தான் முதல்ல வந்துருச்சு. Right, very good. So மத்திய நேரடி வரிகள் வாரியத்திடமிருந்து வரி விலக்குகளை பெற்றுள்ள திட்டம் எது? எந்த திட்டத்துக்கு வரி விலக்கு கொடுத்துருக்காங்க மத்திய நேரடி வரிகள் வாரியம்? ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பட்டன் டச் பண்ணி விடுங்க பார்க்கலாம். எஸ், கங்கா, தேசிய கங்கை தூய்மைப்படுத்தும் திட்டம். சரியா? அது ட்ரினிடாட் மற்றும் டொபாகோ தேர்தலில் வெற்றி பெற்றவர் யார்? ஸோ இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். ஸோ ட்ரினிடாட் டொபாகோ அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா வந்து அட்லாண்டிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய மேற்கிந்திய தீவுகளில் ஒரு தீவு. சரியா? ரைட். ஸோ ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு தீவு தான். ஸோ இங்கே மேக்சிமம் இந்தியன்ஸ் தான் தேர்வு செய்யப்படுவாங்க. எஸ், கமலா பிரசாத் பிசேஷர். சரியா? தென் YGGM புத்தாக்க கண்டுபிடிப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது? புத்தாக்க கண்டுபிடிப்பு மாநாடு. எஸ், புதுடெல்லி. புதுடெல்லி. சரியா? இந்தியாவின் முதலாவது சான்றளிக்கப்பட்ட பசுமை நகராட்சி அது. இந்தியாவின் முதலாவது சான்றளிக்கப்பட்ட பசுமை நகராட்சி. ஸோ வாட்டர் மேனேஜ்மெண்ட்டில் வந்து பெஸ்ட். சரியா? அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க.
எஸ், உத்தரப்பிரதேஷ் தான். அந்த பேர் ஞாபகத்துக்கு வரல சார், அதனால் யூபின்னு போட்டேன். ரைட், ஓகே. காசியாபாத், காசியாபாத் நகர். சரியா? உத்தரப்பிரதேஷ் தான் காசியாபாத் நகர். தென் பசுமை ஹைட்ரஜன் சான்றிதழ் திட்டத்தை தொடங்கிய நாடு. பசுமை ஹைட்ரஜன் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு சான்றிதழ் அளித்தல். ஸோ அதற்கான திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. அப்போ பசுமை ஹைட்ரஜனுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இந்தியா. எந்த மாநிலத்தில் நடமாடும் தடய அறிவியல் வாகனம் உருவாக்கப்பட்டுள்ளது? நடமாடும் தடய அறிவியல் வாகனம். ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ண டச் பண்ணி விடுங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. எஸ், ஸோ தமிழ்நாடு, தமிழ்நாடு. சரியா? சரி. விழிஞ்சம் துறைமுகம் எங்கு திறக்கப்பட உள்ளது? விழிஞ்சம் மிகப்பெரிய துறைமுகம், பெரிய பெரிய கப்பல்லாம் வந்துட்டு போகிற மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு திறக்கிறாங்க. ஸோ எங்கு திறக்கப்பட உள்ளது? நம்ம தமிழ்நாடு தான், கேரளா. சரியா? எந்த நாட்டில் மார்க் கார்னி மீண்டும் பிரதமராகிறார்? மார்க் கார்னி வந்து மீண்டும் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ள நாடு எது? அவருடைய கட்சி வெற்றி பெற்றுள்ளது. கனடா, கனடா. சரியா? எஸ், அரசு அதிகாரி ஆன்சர் வந்துருச்சு. உலகின் மிக நீளமான ஹைபர் லூப் சோதனை பாதையை உருவாக்கிய ஐஐடி. இதை வந்து இந்த புத்தாக்க மாநாட்டில் வந்து பிரதமர் பேசியிருக்காரு. அப்படி பேசுனதை எடுத்து நான் போட்டிருக்கேன் கொஷினாக. இது ஆல்ரெடி நான் கொஷின் கொடுத்துட்டேன், இருந்தாலும் மறுபடியும் மறந்துடக்கூடாதுல்ல, ஏன்னா முக்கியமானது இது வந்து எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ அதனால் திரும்பவும் ஒரு தடவை எடுத்து போட்டுடலாம் அந்த கொஷினை அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டேன். உலகின் மிக நீளமான ஹைபர் லூப் சோதனை பாதையை உருவாக்கிய ஐஐடி அது. எஸ், நம்ம சென்னை ஐஐடி. ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன் அந்த கொஷின், சென்னை ஐஐடி. சரியா? தென் மெட்ராஸ் மாவட்ட காவல் சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? இதுவும் நான் இப்போ சொன்னப்போ மெட்ராஸ் மாவட்ட காவல் சட்டம் நிறைவேற்றப்பட்ட அந்த தினம்தான் காவலர் தினமாக அனுசரிக்கப்பட உள்ளது தமிழ்நாட்டில். சரியா?
எஸ், 1859 கானிங் பிரபு இருந்தார்ல, ஸோ அவருடைய காலத்தில். எந்த ஆண்டுன்னு கேட்டிருந்தேன் நான். அந்த தினம் வேற கேட்டிருக்கேன், அது தனியாக இருக்குது. இது மெட்ராஸ் மாவட்ட காவல் சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா 1859 அந்த தினத்தில். ஸோ அதனால் அந்த தினத்தை வந்து காவலர் தினமாக அனுசரிக்கிறோம். சரியா? பெகாசஸ் உளவு மென்பொருள் எந்த நாட்டை சேர்ந்தது? ஸோ இதை பற்றி ஒரு 2021 ஒரு மிகப்பெரிய சர்ச்சை போச்சுது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, கொஷின் இருக்குது. பெகாசஸ் உளவு மென்பொருள். ஸோ ஒட்டு கேட்குறது, யார் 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 யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒட்டு கேட்குறதுக்கு இந்த மென்பொருளை பயன்படுத்தினா போதும். என்ன பண்ணிக்கலாம், நம்ம முக்கியமான ஆளுங்க வந்து பேசுகிறதெல்லாம் ஒட்டு கேட்கலாம், உளவு. சரியா? ஸோ அதற்கான ஒரு மென்பொருள் தான் இந்த பெகாசஸ். இது எந்த நாட்டை சேர்ந்ததுன்னா இஸ்ரேல் நாட்டை சேர்ந்தது. <laughs> இந்தியா மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கையா? ரைட். ஸோ பாதுகாப்பு காரணங்களுக்காக உளவு மென்பொருள் பயன்பாடு தவறில்லை என்று அறிவித்த நீதிமன்றம். ஸோ இப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, இதை பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லி நிறைய கேஸ்லாம் போட்டு பயங்கரமாக சர்ச்சையாக போச்சுது. இதை நீங்கள் இப்போ பயன்படுத்தலாம், அது தப்பு இல்லை, பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இந்த பெகாசஸ் மென்பொருளை வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லி உச்சநீதிமன்றம். சரியா? ரைட். நானே சொல்லிட்டேன் ஆன்சரு. தென் கனடா நாட்டு தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சி அது? ஸோ மார்க் கார்னி இருக்கார்ல, ஸோ அவருடைய கட்சி எந்த கட்சி? 110 மெம்பர் இருக்கிறீங்க, ஆனால் ஒன்லி 57 பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. ரைட். ஸோ மற்ற நண்பர்களும் ஒரு லைக் பண்ணி டச் பண்ணுங்க பார்க்கலாம். கனடா நாட்டு தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சி அது? எஸ், லிபரல் பார்ட்டி. சரியா? Liberal, very good. So Tamil Nadu அரசு எந்த சொல்லை அரசு ஆவணங்களிலிருந்து நீக்குவதாக அறிவித்தது? ஸோ காலனி நிறைய இடங்கள்ல வந்து இதை வந்து ஒரு பின்னோக்கி பார்க்கப்படுகிற ஒரு சொல். அதனால் வந்து இதை வந்து என்ன பண்ணக்கூடாது, மறுபடியும் வந்து அரசு ஆவணங்கள்லேருந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக நீக்க சொல்லிட்டாங்க தமிழ்நாடு அரசு. ஸோ காலனி சரியா? காலனிங்கிற சொல்ல பயன்படுத்த வேணாம்னு சொல்லிட்டாங்க. எஸ் பவித்ரா, நீங்கள் போடுற காலனி கிடையாது, அது வந்து காலில் போடுற காலணி, சப்பல். ரைட். தமிழ்நாட்டில் காவலர் நாளாக எந்த நாள் கொண்டாடப்பட உள்ளது? தமிழ்நாட்டில் காவலர் நாள் எந்த நாள் கொண்டாடப்பட உள்ளது?
S, September 6, September 6, சரியா? ரைட். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இரத்த சோகை பாதிப்பு அதிகம் உள்ள பெண்கள் உள்ளனர்? ஸோ இந்த இரத்த சோகை பாதிப்பு வந்து ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க்காக இந்தியாவில் போய்கிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து இரத்த சோகை ப்ராப்ளம் ஏற்படுகிறது. எஸ். ஸோ அப்போ இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இரத்த சோகை பாதிப்பு அதிகம் உள்ள பெண்கள் இருக்கிறாங்க? இது ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்க ஹிந்துவில். ஸோ அதில் வந்து இந்த கொஷின் எடுத்தேன். சரியா? அரசு அதிகாரிக்கு தமிழ்நாடு மீது அவ்வளோ ஒரு நம்பிக்கையா? குஜராத்தில் தான் அதிகமாக இருக்கிறாங்க. குஜராத்தில் தான் அதிகமாக இரத்த சோகை பாதிப்பு அதிகம் உள்ள பெண்கள் இருக்காங்க. பெண்கள், மனிதர்கள் எல்லாருமே. சரியா? குழந்தைங்க. செறிவூட்டப்பட்ட அரிசி மத்திய அரசு எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தியது? இந்த இரத்த சோகையை குறைப்பதற்காக தான் இந்த செறிவூட்டப்பட்ட அரிசியை வந்து மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. அது எந்த ஆண்டு அறிமுகப்படுத்துகிறாங்க? இது தெரியாது கண்டிப்பாக, தெரியலை. 2021ஆம் ஆண்டு தான். சரி, இப்போ தான் ரீசெண்டாக தான் அறிமுகப்படுத்தினாங்க. இரத்த சோகை இல்லா இந்தியா என்ற திட்டத்தை மத்திய அரசு எந்த ஆண்டு கொண்டு வந்தது? இரத்த சோகை இல்லா இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவில் இரத்த சோகை இருக்கக்கூடாது, எஸ், அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது எந்த ஆண்டு கொண்டு வந்தாங்க? பரவாயில்லையே, சுபாஷினி, ஷாஷினி 2018. நீங்கள் 17 போட்டீங்க, 2018ஆம் ஆண்டு கொண்டு வந்திருக்காங்க. சரியா? இதுவும் தெரியலை. இதெல்லாம் செய்தித்தாளில் வந்தது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு இரத்த சோகை பாதிப்பு அதிகம் உள்ள மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் எந்த மாவட்ட பெண்களுக்கு அதிகமான இரத்த சோகை பாதிப்பு உள்ளது? எஸ், welcome welcome Lenin, வாங்க. நன்றி ஐயா, போட்டு போயிட்டாரு. ஐயோ, திருச்சிராப்பள்ளி மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். சரியா? ரைட், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். ஸோ தனியார் பள்ளி கட்டணத்தை ஒழுங்குபடுத்த சட்ட மசோதா கொண்டு வந்த மாநிலம் எது? தனியார் பள்ளிகள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு என்ன பண்ணக்கூடாது, கட்டணம் விதிக்கக்கூடாது. ஸோ அதுக்கு ஒரு ரெகுலேஷன் போட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு மசோதா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படின்னா அந்த மாநிலத்தில் தனியார் பள்ளிகள் அதிக அளவு கட்டணம் வசூலிக்கிறார்கள் அப்படின்னு ஒரு புகார் எழுந்ததால் தான் இது போன்ற சட்டங்கள்லாம் உருவாகிறது. ஸோ அது எந்த மாநிலம்?
ஆர்டர் வந்து விட்டதா? ரைட், ஓகே ஓகே ஓகே. பாருங்கள் பாருங்கள், வேலையும் முக்கியம் தானே. ஸோ அதான் நமக்கு வந்து சாப்பாடு போடுது. ரைட். ஸோ டெல்லி சரியா? டெல்லி தான் வந்து தனியார் பள்ளி கட்டணத்தை ஒழுங்குபடுத்த சட்ட மசோதா கொண்டு வந்த மாநிலம். சரியா? ஸோ 23 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சரியா? So thank you.